உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சியை புதுதில்லியில் தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. போக்குவரத்து தொடர்பான அனைத்து அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் இணைக்கிறது. எம்ஜிஆர் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை. ஏழைகளுக்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகள் உத்வேகம் அளிப்பதாக புகழாரம். தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்குகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. செஸ் சாம்பியன் குகேஷ் உள்ளிட்டோருக்கு கேல் ரத்னா விருது. குடியரசு தின கொண்டாட்டம். இந்தோனேஷிய அதிபர் பிரபோவா சுபியாண்டோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கடைசி நாளான இன்று மனு தாக்கல் செய்கின்றனர் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மீது இன்று வாக்கெடுப்பு. இஸ்ரேல் பிரதமர் அனுமதி. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி இந்தியாவின் ரோஹன் போபண்ணா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். உலகளாவிய பாரத போக்குவரத்து கண்காட்சி 2025 பிரதமர் நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் தொடங்கி வைத்தார். பாரத் மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் மற்றும் போக்குவரத்து தொடர்பான அனைத்து உதிரி பாகங்களை கொண்ட கண்காட்சியை அவர் பார்வையிட்டார். போக்குவரத்து தொடர்பான அனைத்து அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைப்பதை இந்த கண்காட்சி நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கண்காட்சியில் ஒரே நேரத்தில் 9க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள், 20க்கும் அதிகமான கருத்தரங்குகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இந்த கண்காட்சி ஜனவரி 22 வரை புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபம், யசோபூமி, கிரேட்டர் நொய்டாவில் உள்ள இந்தியன் எக்ஸ்போ சென்டர் மற்றும் மார்ட் ஆகிய 3 இடங்களில் நடைபெற உள்ளது. மேலும் வாகன தொழில்துறையில் பிராந்திய ஒத்துழைப்பை அதிகரிக்கும் வகையிலான முன்முயற்சிகளை எடுத்துரைக்கும் நோக்கில் மாநிலங்களின் அமர்வுகளும் இந்த கண்காட்சியில் இடம்பெறும்.